1. தமிழ்நாட்டின் மாநில கீதம் எது? ஏ. தமிழ்த்தாய் வாழ்த்து, பி. வந்தே மாதரம், சி. தேசிய கீதம், டி. காந்தி பாடல். சரியான பதில் ஏ. தமிழ்த்தாய் வாழ்த்து. தமிழ்நாட்டின் தலைநகர் எது? A. Trichy, B. Madurai, C. Chennai, D. Coimbatore. சரியான பதில் சி. சென்னை. 3. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? A. Coimbatore, B. Tirunelveli, C. Erode, D. Salem. சரியான பதில் ஏ. கோயம்புத்தூர். 4. தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம்? A. Chennai, B. Thanjavur, C. Madurai, D. Trichy. சரியான பதில் பி. தஞ்சாவூர். 5. தமிழகத்தின் மாநில விலங்கு எது? ஏ. புலி, பி. யானை, சி. நெல்லிக்கண் மான், நீல்கிரி தார், டி. கரடி. சரியான பதில் சி. நெல்லிக்கண் மான், நீல்கிரி தார். 6. தமிழ்நாட்டின் மிக நீளமான நதி எது? A. Kaveri, B. Thamirabarani, C. Pennar, D. Palar.
சரியான பதில் ஏ. காவிரி. 7. தமிழ்நாடு சட்டமன்றம் அமைந்துள்ள இடம்? A. Salem, B. Chennai, C. Madurai, D. Tiruvallur. சரியான பதில் பி. சென்னை. 8. தமிழ்நாட்டின் முதல் முதல்வர் யார்? A. Annadurai, B. Kamarajar, C. Rajaji, D. Jayalalithaa. சரியான பதில் சி. ராஜாஜி. 9. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? ஏ. தாமரை, பி. குருவிந்தா, சி. கள்ளிமல்லிகை, டி. ரோஜா. சரியான பதில் பி. குருவிந்தா. 10. தமிழகத்தின் மாநில பறவை எது? ஏ. மயில், பி. கிருமி, சி. காகம், டி. நாரை.
சரியான பதில் ஏ. மயில்.